வணக்கம் அன்பார்ந்த தாய் தமிழ் உறவுகளே, நான் டாக்டர் சம்சுதீன், உங்கள் மருத்துவன், உங்கள் ஆரோக்கியத்துள்ளன். இன்னைக்கு பெண் தோழிகளுக்காக இன்னைக்கு நம்மளுக்கு இந்த வீடியோ தொகுப்பில் நம்மளோட இணைய போகிறாங்க சரஞ்சனா பால்ராஜ் மருத்துவர், பெண் மருத்துவர். இந்த மருத்துவர் வந்து நம்மளுக்காக வந்து நம்ம நேயர்களுக்காகவும் நம்மளுடைய நிறுவனத்துக்காகவும் இன்னைக்கு இந்த தொகுப்பு கொடுக்க போகிறாங்க. பெண்கள் சம்பந்தப்பட்ட அனைத்து தொந்தரவுகளும் சரி, உடல் ரீதியான தொந்தரவுகளும் மன ரீதியான தொந்தரவுகளுக்கும் நல்ல விளக்கம் கொடுக்கறதுல அவங்க ரொம்ப எக்ஸ்பர்ட். இன்னைக்கு நம்ம தொகுப்பில் இன்னைக்கு இணைய போகிறாங்க. நம்மளோட நிறுவனத்தின் மூலமாக அவங்கள வந்து மனதார வாழ்த்தி இந்த சேவையை தொடர்றதுக்கு வாழ்த்துக்களுடன் வரவேற்கிறோம்.
வணக்கம், உங்கள் மருத்துவர் டாக்டர் சரஞ்சனா பால்ராஜ். இன்னைக்கு எதை பற்றி பார்க்க போகிறோம்னா மாதவிடாய் சுழற்சியை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஏன் இந்த மாதவிடாய் நடக்குது, ஏன் எப்படி நடக்குது, எதனால் நடக்குதுன்றதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஒரு பெண் எப்போது வயசுக்கு வரா அப்படின்னு பார்த்தோன்னா 13 to 15 அதுக்குள்ளார வயசுக்கு வரா. அது பேரை வந்து புபர்ட்டின்னு சொல்லுவாங்க. அந்த பியூபர்ட்டின்லேருந்து menopause ஆகுற வரைக்கும், menopause எந்த ஏஜில் ஆகுதுன்னா 45 to 50 இயர்ஸில் வரைக்கும் ஆகுது. இன் பிட்வீனில் இந்த சுழற்சியெல்லாம் எப்படி நடக்குதுன்றதை பற்றி நம்ம பார்க்கலாம். 28 நாளைக்கு ஒரு முறை நம்மளோட யூட்ரஸில் இருக்கக்கூடிய ஒரு லைனிங், எண்டோமெட்ரியல் லைனிங்னு சொல்லுவாங்க, அதை கூட சேர்ந்து பிளட் வெசல்ஸும் இருக்கும். இந்த ரெண்டும் சேர்ந்து உடைஞ்சி வெளியே வருது, அதாவது எண்டோமெட்ரியல் ஷெட்டிங் அவுட் அப்படின்னு சொல்லுவாங்க. இது உறிஞ்சி வெளியே வர்றது தான் menses ன்னு சொல்கிறோம். இந்த எண்டோமெட்ரியம் லைனிங் வந்து எதுக்கு ஃபார்ம் ஆகுது அப்படின்னு பார்த்தோம்னா, எண்டோமெட்ரியம் லேயர் வந்து ஒரு ப்ரொடெக்டிவ் லேயராக, அதாவது ஒரு இம்ப்ளான்டேஷன் ஆகும்போது, ஒரு பேபி ஃபார்ம் ஆகும்போது அது ப்ரொடெக்டிவ் பேரியர் கார்டாக வந்து இது செயல்படுது. இதுதான் இந்த எண்டோமெட்ரியமோட வேலை. இந்த சைக்கிள்ஸ் எத்தனை நாளைக்கு ஒரு தடவை வந்தால் கரெக்டான சைக்கிள்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 28 டேஸ், ஒரு சிலருக்கு 32 டேஸ். இதுதான் ரெகுலர் சைக்கிள். இல்லை டாக்டர், எனக்கு வந்து 44 டேஸ்க்கு ஒன்ஸ் தான் எனக்கு periods வருது, இல்லை எனக்கு 22 டேஸ்லேயே periods வருது அப்படின்னு சொன்னால் அது irregular periods, அது வந்து regular periods கிடையாது. நம்ம periods முடிஞ்சு ஒரு சிலருக்கு தேர்ட் டே முடியும், ஒரு சிலருக்கு ஃபோர்த் டேலேயே முடிஞ்சிரும். இந்த முடிஞ்சதுக்கப்புறம் சிக்ஸ்த் டேலேருந்து என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தோன்னா, இந்த சிக்ஸ்த் டேலேருந்து நம்ம சினைப்பையிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக அந்த முட்டை வந்து வளர ஆரம்பிக்கும். சினை முட்டைகள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வளரும். இந்த சினை முட்டையோடு சேர்ந்து இந்த யூட்ரஸில் இருக்கக்கூடிய லைனிங், அதாவது சளிச்சவ் பை அப்படின்னு சொல்கிறாங்க, அதுதான் எண்டோமெட்ரியல் லைனிங்கும் கொஞ்சம் கொஞ்சமாக திக்கன் ஆகும். 0 to 3 mm வரைக்கும் அது திக்கன் ஆகிட்டே வரும். இந்த முட்டை டெவலப் ஆகிறது 12th டேலேருந்து 14th டே வரைக்கும் என்ன நடக்குது, இந்த ஓவுலேஷன் ஃபேஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த ஓவுலேஷன் ஃபேஸில் என்ன நடக்குதுன்னு பார்த்தோன்னா, இந்த கொஞ்சம் கொஞ்சமாக இந்த டெவலப் ஆகி இந்த செல்லு வந்து எக் வந்து ஃபெலோப்பியன் டியூப், அதாவது சினைப்பை குழாய் வழியாக வந்து கர்ப்பப்பைக்குள்ளார வந்து அடையும். அந்த கர்ப்பப்பை வந்து மேரீடான பெண்களுக்கு வந்து அவங்களோட ஹஸ்பண்டோட செமன் வந்து அந்த ஸ்பெர்ம் வந்து இந்த எக்கோட மெர்ஜ் ஆகும் போது அவங்க ப்ரெக்னென்ட் ஆகுறாங்க. அன்மேரிடு உமனாக ஒரு யங் கேர்ளாக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து அந்த முட்டையானது கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஷ்ரிங்க் ஆகி அப்படியே காணாமல் போயிடும். இதுதான் இந்த ஓவுலேஷன் ஃபேஸ் வந்து நடக்குது. இந்த சினைப்பை முட்டை வந்து எப்படி வளருதுன்னு பார்த்தோன்னா ஹைப்போதலாமஸ்ன்னு சொல்கிற மாஸ்டர் கிளாண்டு வந்து செக்ரீட் பண்ணுது. எதை செக்ரீட் பண்ணுது? கொனடோட்ராஃபிக் ரிலீசிங் ஹார்மோனை வந்து செக்ரீட் பண்ணுது. அது வந்து கமாண்டர் கிட்ட சொல்லுது. அந்த கமாண்டர் யாருன்னு பார்த்தீங்கன்னா pituitary gland. இந்த pituitary gland வந்து anterior pituitary and posterior pituitary கிளாண்டாக இருக்குது. இந்த ஆன்டீரியர் பிட்யூட்ரி கிளாண்டும் போஸ்டீரியர் பிட்யூட்ரி கிளாண்டும் ரெண்டு ஹார்மோனை செக்ரீட் பண்ணுது. அந்த ரெண்டு ஹார்மோன் வந்து FSH, LH. FSHனா என்ன? ஃபாலிகுலர் ஸ்டிமுலேட்டிங் ஹார்மோன் சொல்லுவாங்க. அப்புறம் லூட்டியல் ஹார்மோன் சொல்லுவாங்க LHனா. இந்த ஃபாலிகுலர் ஸ்டிமுலேட்டிங் ஹார்மோனும் LHும் சேர்ந்து தான் இந்த எக்கை வந்து டெவலப் பண்ணுது. இந்த எக்கு டெவலப் ஆகி தான் அந்த ஃபெலோப்பியன் டியூப் வழியாக வந்து கர்ப்பப்பைக்கும் அந்த அடையிறதுக்கான ஹெல்ப் பண்ணுறது வந்து இந்த ரெண்டு ஹார்மோன் தான். இந்த menstrual cycle ரெண்டு வகையாக இருக்குது. ஒன்று வந்து complete menstrual cycles, இன்னொன்று incomplete menstrual cycle. இந்த complete menstrual cycleல பார்த்தீங்கன்னா ஓவேரியன் சைக்கிள் அண்ட் யூட்ரைன் சைக்கிள்னு இருக்குது. இந்த ஓவேரியன் சைக்கிளில் என்ன அது? இந்த ஓவேரியன் சைக்கிள்லேருந்து தான் அந்த முட்டை ஃபெலோப்பியன் டியூப் வழியாக வந்து கர்ப்பப்பை அடையிறது தான் ஓவேரியன் சைக்கிள்னு சொல்கிறாங்க. இந்த ஓவேரியன் சைக்கிள் ப்ராப்பராக நடக்கணும். இந்த யூட்ரைன் சைக்கிளில் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த எண்டோமெட்ரியம் வந்து ஸ்ட்ரிங்க் ஆகி வெளியே வர்றது தான் எண்டோமெட்ரியம், அதாவது யூட்ரைன் சைக்கிள்னு சொல்லுவாங்க. இந்த ரெண்டு சைக்கிளும் ப்ராப்பராக நடக்கிறது தான் complete menstrual cycle. Incomplete menstrual சைக்கிள்னா இந்த எண்டோமெட்ரியம் சைக்கிள் மட்டும் நடக்கும். அதாவது எண்டோமெட்ரியம் வந்து ஷ்ரிங்க் ஆகி ஸ்டெட் ஆகி வெளியே வர்றது மட்டும் கண்டினியூவாக நடந்துட்டு இருக்கும். இந்த ஓவுலேஷன் சைக்கிள் வந்து அங்கே நடக்காது. இந்த ஓவுலேஷன் சைக்கிள் நடக்காதனால தான் திருமணமான பெண்கள் வந்து கருத்தரிக்க முடியாது. சில பேருக்கு வந்து இர்ரெகுலர் பீரியட்ஸாக இருக்கும், அவங்க ஆனால் கருத்தரிச்சிருப்பாங்க. எதனாலன்னு பார்த்தோன்னா இந்த எண்டோமெட்ரியம் சைக்கிள் நடக்காது, ஆனால் அவங்களுக்கு ஓவுலேஷன் சைக்கிள் வந்து நடந்துட்டு இருக்கும். அந்த ஓவுலேஷன் சைக்கிள் அப்போ அவங்க வந்து அந்த ஸ்பெர்ம் வந்து இணையும் போது அவங்க கருத்தரிச்சிருக்க வாய்ப்பு உள்ளது. எண்டோமெட்ரியம் சைக்கிளை விட ஓவுலேஷன் சைக்கிள் தான் நமக்கு இம்பார்ட்டன்ட். இதுதான் நம்ம வந்து பெண்கள் வந்து கவனிக்க வேண்டிய விஷயம். இதுதான் மாதவிடாய் சுழற்சி. இனி கூடிய பதிவுகளில் மேலும் பெண்கள் பற்றியான விஷயங்களை பார்க்கலாம்.